ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் அமாவாசை நாள் எப்போ வருது, இந்நாளில் வந்து நாம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுப்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், மேலும் அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், இந்த அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் இந்நாளில் வந்து நம்ம வந்து என்ன பொருட்களை வந்து தானம் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால வந்து இந்த பதிவு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தர்ப்பணம் கொடுக்க ரொம்ப சரியான சிறப்பான நாளுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அமாவாசை தீதியை தான் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து தனி சிறப்பு இருக்குது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு இருக்குது. மிச்ச அமாவாசைகள்லாம் திதி கொடுக்க முடியாதவங்க வந்து இந்த வந்து கார்த்திகை அமாவாசைகளில் வந்து திதி கொடுக்கலாம். இந்த கார்த்திகை அமாவாசை மகாலய அமாவாசை போல இருக்கும். இந்நாளில் வந்து புண்ணிய நதிகள், நீர்நிலைகள், கடற்கரையில் நீராடி வந்து தர்ப்பணம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. இவ்வாறு தர்ப்பணம் செய்வதால் வந்து நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தால் நிச்சயமாக நீங்கும். அப்பேற்பட்ட அமாவாசை நாள் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? நவம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை வருகிறது. திதி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை காலை ஒம்பது நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி அமாவாசை திதி முடியும் நேரம் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபதாம் தேதி வியாழக்கிழமை பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துக்கு முடிகிறது. அதனால் வந்து நமக்கு வந்து புதன்கிழமை தான் முழுக்க முழுக்க அமாவாசை திதி இருக்குது. அதனால் வந்து அனைத்து ஆலயங்களிலும் வந்து பத் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் அமாவாசை நாள் கொண்டாடப்படுகிறது. எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் நம் முன்னோர்களை வழிபடும் தினமாக அமாவாசை திதி கருதப்படுகிறது. இந்த அமாவாசை நாளில் மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இவ்வாறு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து உங்க குடும்பத்தில் வந்து பல நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருக்கிற சுப காரியங்கள் வந்து நிச்சயமாக நிகழும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வந்து முன்னோர்களை நினைத்து வந்து அவர்களுக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். படையல் போட்டு வழிபட்ட பின்பு வந்து அதில் வந்து கொஞ்சம் சாதத்தை எடுத்து வந்து கண்டிப்பாக வந்து காகத்திற்கு வையுங்கள். அது வந்து உங்கள் முன்னோர்களே வந்து அதை சாப்பிட்டு செல்வதாக வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதனால வந்து யாரும் மறந்துடாதீங்க. இப்படி படையல் வைக்கும் போது வந்து ஒரு சில காய்கறிகள் வந்து சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய பட்டியலே இருக்கு. என்னதுன்னு பார்த்துடலாமா? வாழைக்காய் வந்து அமாவாசை நாட்களில் வந்து கண்டிப்பாக சமையலில் வந்து சேர்க்க வேண்டும். சேர்க்கக்கூடாதது என்று பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், இதை ரெண்டுமே வந்து எக்காரணத்தை கொண்டு அமாவாசை திதியில் வந்து படையல் போடும்போது இந்த ரெண்டையுமே சேர்த்து விடாதீர்கள். நம்மளுடைய கடன் தீருவதற்கும் நம்மளுடைய நிலைமை மாறி நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக அமைகிறதுக்கு வந்து ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் இருக்கு, பார்க்கலாமா? உங்க வீட்டில் வந்து பொதுவாக வந்து எல்லாரும் வந்து கந்திஷ்டி கழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சூடகம் தடவி வந்து வெளியே ராத்திரி. அப்படி இல்லைன்னா வந்து உப்பு தடவி சுற்றி வந்து தண்ணியில் கொண்டு போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சை பழத்தை சுற்றி அதை ரெண்டு துண்டாக வெட்டி வந்து ரெண்டு திசையில வந்து தூக்கி எறிவாங்க. உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து கந்திஷ்டி நீங்கள் கழிப்பீங்களோ அதே அதே மாதிரி வந்து இந்த கார்த்திகை மாத அமாவாசையில் வந்து கண்டிப்பாக வந்து கந்திஷ்டி வந்து கழிச்சிருங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து முன்னோர்களை நினைத்து வந்து ஒரு மண் சிட்டி விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றி வந்து நீங்கள் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகட்டும், எங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே நீங்கணும், எங்களுடைய வருமானம் அதிகரித்து குடும்பத்தில் செல்வ நிலை பெருக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார முன்னோரை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். ரொம்பவே வந்து அற்புதமாக வந்து முன்னோர்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் வந்து பசுகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வாறு வந்து நீங்கள் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொண்டு கொடுப்பதால் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள வறுமைகள் அனைத்தும் நீங்கும் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்நாளில் வந்து அன்ன தர்மம் வழங்கலாம். தானத்தில் சிறந்த தானமே அன்னதானம் தான். அந்நாளில் வந்து நீங்கள் வந்து யாராவது ஒருத்தருக்காவது வந்து அன்னதானம் செய்யுங்கள். இல்லைன்னா காலையில் வந்து டிஃபன் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மதியானம் வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து இவ்வாறு வந்து முன்னோர்களை வந்து இந்த அமாவாசை நாளில் வந்து வழிபாடு செய்வதால் வந்து உங்களுக்கு வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் வந்து இந்த எளிய பரிகாரமான விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்கள்லேருந்து, கடன்கள்லேருந்து, தரித்திரியத்திலிருந்து அனைத்தும் நீங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டி கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளில் வந்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.